Hello friends, Ruby Tamil audio novel சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் ஆர்ஜே சாரா. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. எழுத்தாளர் ரூபி அவர்கள் எழுதிய வானம் பார்த்த பூமி கதையை கேட்கலாமா? கதை என்னவோ சின்ன கதை தாங்க, ஆனால் நிச்சயமாக உங்கள் மனசை தொடும். என்னங்க, கதைக்குள்ள போலாமா? வானம் பார்த்த பூமி. பொன்வயல் கிராமம். சுமார் 100 குடும்பங்கள் மட்டுமே வாழ்ந்து கொண்டு இருக்கும் ஒரு குறுங்கிராமம். ஒரு காலத்தில் தென்னை, வரகு, சாமை, நெல் என்று பல போகங்கள் விளைச்சலை கொடுத்து விவசாயிகளுக்கு பொன்னான வாழ்வை அள்ளி கொடுத்ததாலோ என்னவோ இந்த ஊரே பொன்வயல் கிராமம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த ஊர் தலைவர் ராசையா கிராமங்களுக்கு எல்லா விதத்திலும் உதவியாக இருக்கும் நல்ல மனிதர். அவருக்கு ஒரு மகள், பெயர் அன்பரசி. பேருக்கு ஏற்றாற்போல் அனைவரிடமும் அன்பு காட்டும் 20 வயது இளம் மங்கை. அன்பரசி பிறந்தபோதே அவளின் தாய் பிரசவத்தில் இறந்துவிட தாய்க்கு தாயாய் தந்தைக்கு தந்தையாய் இருந்து தனி ஆளாய் தன் மகளை வளர்த்து வந்தார் ராசையா. அவருடைய வாழ்க்கையில் முக்கியமாகவும் முதன்மையாகவும் நினைப்பது ஒன்று தன்னுடைய விவசாய பூமியும் மற்றொன்று அவரின் மகளும் தான். இன்று ராசையாவின் வீட்டு ஆசாரத்தில் ஊரின் முக்கிய புள்ளிகள் ஒரு 30 பேர் அமர்ந்து இருக்க ராசையா தனது மகளை அழைத்து அனைவருக்கும் தேநீர் கொடுக்க சொன்னார். என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கீங்க என்று ராசையாவை ஆரம்பிக்க கூட்டத்தில் ஒருவர், அது நம்ம ஊர்ல 2-3 வருஷமா மழை இல்லை, நிலத்தடி நீரும் வத்தி போச்சு, விவசாயம் பண்ண தண்ணி இல்லாததால எல்லாரோட வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டு இருக்கு, அதான் என்று அவர் இழுக்க, எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, அப்புறம் எதுக்கு இப்போ எல்லாரும் வந்திருக்கீங்க என்று ராசையா கேட்க கூட்டத்தில் மற்றொரு இளைஞன் எகிரி கொண்டு வந்தான். உங்களோட பேச்சை கேட்டு விவசாயம்தான் சாமி கடவுள்னு வாழ்ந்தது போதும், வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட முடியாம திண்டாடிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதான் நாங்க எல்லாரும் சேர்ந்து இந்த இடத்தை எல்லாம் வித்துடலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம் என்று கூற, இடத்தை வித்துட்டு நீங்க சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க, உங்க பொழப்புக்கு என்ன வழின்னு யோசிச்சிங்களா என்று ராசையா கேட்க, அதெல்லாம் நாங்க யோசிச்சிட்டோம். அந்த இடத்த வாங்குறவங்க ஏதோ தொழிற்சாலை கட்டுறாங்களாமா, அதுக்கு வேலைக்கு போனா நல்ல சம்பளம் கிடைக்கும் என்றான் மற்றொருவன். ராசையா எதுவும் பேசாமல் எழுந்து நின்று அவர்களை பார்த்து கூறினார்.
எனக்கு ஒரு 6 மாசம் அவகாசம் கொடுங்க, நான் ஏதாவது ஏற்பாடு பண்றேன் என்றார். ஓ, என்ன ஏற்பாடு பண்ணுவீங்க? வானத்தை பொத்து தண்ணி கொண்டு வருவீங்களா? இல்ல நாளையிலிருந்து எங்களுக்கு வேலை போட்டு கொடுக்க போறீங்களா என்று மற்றொருவன் கேலியாக கேட்க, சரி, நாளைக்கு காலையில 10 மணிக்கு என் வீட்டுக்கு வாங்க. எத்தனை பேர் வேலைக்கு வந்தாலும் பரவாயில்ல, வேலையும் கொடுக்குறேன் கூலியும் கொடுக்குறேன் என்று கூறிவிட்டு தனது துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு சென்றுவிட அங்கிருந்தவர், அதான் சொல்லிட்டாரே, நாளைக்கு வாங்க, சமக்க முடியாத அளவு கூலி தருவார், வாங்கிக்கோங்க என்று ஒரு சிலர் நக்கல் அடித்து விட்டு செல்ல கூட்டம் கலைந்து சென்றது. இரவு வாசலில் கண்களை மூடி சாய்வு நாற்காலியில் அமர்ந்து இருந்த ராசையாவின் அருகில் வந்தாள் அன்பரசி. அப்பா, என்னப்பா நீங்க இப்படி பண்ணிட்டீங்க? பேசாம அவங்க நிலத்தையெல்லாம் வித்துட்டு போறாங்கப்பா, நீங்க விட்டுருங்க. நாளைக்கு நீங்க பாட்டுக்கு அவங்கள வர சொல்லிட்டீங்க. நீங்க அவங்களுக்கு என்ன வேலை கொடுப்பீங்க? இல்ல எப்படி சம்பளம் கொடுக்க போறீங்க? நம்மளோட தோட்டத்துல நமக்கே வேலை இல்லை, நம்ம எங்கிருந்துப்பா மற்றவங்களுக்கு வேலை கொடுக்கறது என்று வருத்தப்பட, கொடுக்கலாமா, கொடுக்கலாம். எப்படின்னு நீ யோசிக்கிறியா? 2 நாளைக்கு முன்னாடி என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நீ ஒரு விஷயம் சொன்ன, ஞாபகம் இருக்கா? மழை பெஞ்ச காலத்துல எல்லாம் நம்ம தண்ணிய சேர்த்து வச்சிருந்தா மழை இல்லாத காலத்துல அதை பயன்படுத்தி இருக்கலாமே அப்பான்னு சொன்னியே. அதைத்தான் நான் செய்ய போறேன். நாளையிலேருந்து நம்மளோட நிலத்துல 1 ஏக்கர் குளம் தோண்டலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். எப்படியும் 6 மாசத்துல குளம் தோண்டி முடிஞ்சிடும். இங்க இருக்கிறவங்க அது வரைக்கும் நிலத்தை விற்க மாட்டாங்க. அடுத்த வருஷத்துல மழை வந்தா அந்த குளம் நிறைஞ்சிருச்சுன்னா ஒருவேளை வர நாட்கள்ல விவசாயத்துக்கு உதவியா இருக்கும். அதனாலதான் நான் அப்படி சொன்னேன் என்று கூற அன்பரசி, சரிங்கப்பா, எதுவும் நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம் என்று கூறிவிட்டு சென்றாள். அடுத்த நாள் ராசையா சொன்னபடி எல்லாருக்கும் குளம் வெட்டுகிற வேலையை கொடுத்தார். அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க அன்பரசி நகைகளை வித்து கொடுத்தாள். இப்படியாக 6 மாசத்துக்கு மேலாக குளம் தோண்டும் பணிகள் தீவிரமாய் நடந்து கொண்டிருக்க, இருக்கிற வீடு, கொஞ்சம் இருந்த நிலம் இதையெல்லாம் வித்து குளம் வெட்டுகிறவர்களுக்கு கூலி கொடுத்து ஒரு வழியாக குளத்து வேலையை முடித்து விட்டார் ராசையா. குளத்து வேலை முடிந்ததும் 6 மாதம் ஆகிவிட்டது. இன்னும் மழைதான் வந்த பாடில்லை. ராசையா சொன்ன ஒரு வருடம் முடிந்த நிலையில் மீண்டும் ஊர் ஜனங்கள் அவர் முன் வந்து நின்றார்கள். ஆளாளுக்கு அவரிடம் சண்டை போட்டு என்ன பேசுவது என்று தெரியாமல் ராசையா அமைதியாக இருந்தார். இந்த இடத்தை வாங்குறவங்க நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க. இனிமேல நாங்க யாரும் உங்க பேச்ச கேட்க தயாரா இல்லை. நாளைக்கு இந்த இடத்த அவங்களுக்கு கிரயம் பண்ணி கொடுக்கறதுக்கு நாங்க எல்லாம் போக போறோம். அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தோம் என்று கூறிவிட்டு வந்தவர்கள் கலைந்து செல்ல ராசையா எதுவும் பேசாமல் எழுந்து குளக்கரைக்கு வந்தார். குளக்கரையில் முழங்காலிட்டு அமர்ந்து வானத்தை பார்த்தார்.
நீயும் என்னை ஏமாத்திட்டல்ல என்று கண்ணீருடன் கூறிவிட்டு திரும்பி தரிசு நிலமாக கிடந்த வயல்களை பார்த்துவிட்டு மனவேதனையோடு வீட்டுக்கு வந்தார். காலையில் அன்பரசியின் அழுகுரலில்தான் விழித்தது அந்த கிராமம். கொஞ்சம் கூட சுயநலம் இல்லாமல் பொதுநலமாய் யோசித்த மனிதன் விவசாயத்தை தனது உயிர் மூச்சாக நினைத்து மழைக்காக காத்திருக்க அந்த மழையே அவரை கொன்றுவிட்டது. ஆம், ராசையா இறந்து விட்டார். இந்த மழையை எதிர்பார்த்து காத்திருந்தவரை ஏமாற்றி உயிரை பறித்து விட்டது. ஊர் ஜனங்கள் எல்லாம் ஒன்று கூடி அவர் இந்த ஊருக்காக செய்த எத்தனையோ நல்லதைகளை நினைத்து சீரும் சிறப்புமாக அவருடைய இறுதி சடங்கை நடத்தினர். மயானத்திற்கு செல்லும் வழியில் குளக்கரையை கடக்கும் போது ஒரே ஒரு பெரிய மலைத்துளி வானில் இருந்து வந்து அவரது சடலத்தின் மீது பட்டு தெறித்தது. இந்த மக்களுக்காக கஷ்டப்பட்ட ராசையாவை நினைச்சு வருண பகவானே கண்ணீர் விட்டு இருப்பாரோ என்னவோ. 4 அடி தூரம் கூட அவர்கள் சென்றிருக்க மாட்டார்கள். 2-3 வருடங்களாக இல்லாத மழை கொட்டி தீர்த்தது. மக்களோடு மழையும் கூட ராசையாவை வழியனுப்ப வந்து விட்டதோ. அந்த வருடத்தில் நல்ல மழை பெய்தது. அந்த மழையினால் நிரப்பப்பட்டிருந்த அந்த குளம் அடுத்த வருடம் முழுவதும் முப்போகம் விளைவித்து வறண்டு போன அந்த நிலத்தை மீண்டும் பொன்வயலாக மாற்றி கொடுத்தது ராசையாவின் குளம். மழை நீர் நமது உயிர் நீர். என்னங்க கதை எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க, லைக்கும் பண்ணிடுங்க, அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன்.